ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திலீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஐசோலேட்டருக்கும் எம்சிபிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐசோலேட்டருக்கும் எம்சிபிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தான் வந்து போடுறோம். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி அண்டு எம்சிசிபி உள்ள டிஃப்ரென்ஸு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி அண்டு ஆர்சிசிபிக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டு, இதனுடைய வியூஸு இல்லை இதனுடைய உங்களுடைய ஃபீட்பேக்கை பொறுத்து தாங்க நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஐசோலேட்டரை ஜஸ்ட்டு ஆன் ஆஃப் சுவிட்சாக தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனாவோ இல்லை ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷனாவோ நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதே வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி மினியேச்சர் சக்சி சர்க்யூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எம்சிபி வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஃபங்க்ஷன் யூசேஜாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆன் ஆஃப் சுவிட்சாகவும் யூஸ் பண்ணலாம், ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனாகவும் யூஸ் பண்ணலாம், ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷனாகவும் யூஸ் பண்ணலாம். ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிக்ஸ் ஆம்ஸ் எம்சிபி போடுறோம் அப்படின்னு சொன்னால் வந்து சிக்ஸ் ஆம்ஸுக்கும் மேலே வந்து கரண்ட்டை எடுக்குது அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம யூசேஜ் சைடில் அது வந்து ட்ரிப் பண்ணி விட்ருவோம். அதுக்கு பேர் தான் வந்து over current protection. Short short circuit protection அப்படின்னா வந்து ஃபேஸோ நியூட்ரலோ இல்லை வந்து த்ரீ ஃபேஸாக இருந்தால் வந்து ஆர் ஃபேஸு ரெட் ஃபேஸு இல்லை ஆர் ஃபேஸு ஒய் ஃபேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஆகினா உடனே வந்து எந்த எக்யூப்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இது வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிவிடும். அதாவது அந்த ட்ரிப் ஆகிடும், ஆஃப் பண்ணி விட்ருவோம் சர்க்யூட்டை. இதுதான் வந்து ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷனு. ஐசோலேட்ரு டிபியோட மெயின் சுவிட்சுக்கு வந்து கொடுக்கலாம். மெயின் சுவிட்சுனா வந்து சிங்கிள் ஃபேஸாக இருந்தால் டூ போலாவும், த்ரீ ஃபேஸாக இருந்தால் ஃபோர் போலாவும் மெயின் எம்சிபி வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசோலேட்டரை யூஸ் பண்ணலாம். அதுக்கு அப்புறம் வந்து சிங்கிள் ஃபேஸ் எம்சிபி இருக்கும் சர்க்யூட்டுக்கு. அதனால் வந்து அந்த ப்ரொடெக்ஷனை இதை வந்து அதையே பார்த்துக்கும். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் எம்சிபி போட தேவையில்ல, ஐசோலேட்டர் போட்டாவே போதும். அதே வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபியோட அவுட் கோயிங்ஸில் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் மெயின் போர்டில் யூஸ் பண்ணுவோம். அவுட் கோயிங்ஸ்னால் சிங்கிள் ஃபேஸ் எம்சிபி இருக்கும். ஏன்னா ஷார்ட் சர்க்யூட் இல்லை ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு அப்படின்னா நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணி விட்ருவோம் இந்த single phase M C B. Cost wise பார்த்திங்கன்னா Isolator வந்து கம்மியாக இருக்கும் கம்பேர் டு எம்சிபி. எம்சிபிக்கு கம்பேர் பண்ணும்போது Isolator வந்து கம்மியாக இருக்கும். எம்சிபி வந்து எம்சிபி வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸு ஹையாக இருக்கும் கம்பேர் டு ஐசோலேட்ரு. இதுதாங்க. நீங்கள் வாங்க போகும்போது எம்சிபிக்கும் ஐசோலேட்டருக்கும் கிளியராக இதுமாரி தெரிஞ்சுட்டு போங்க. அதுமாரி வாங்கும்போது எம்சிபின்னு சொல்லி Isolator கொடுத்துருவாங்க. அதுவும் இந்த சிம்பிளை பார்த்து நீங்கள் கரெக்டாக வாங்கிடுங்க. House, commercial building, industrial, substation, cable work, tray work, Cable termination work, panel work, internal and external electrical work உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மெட்டீரியல் மெட்டீரியலோடையும் பண்ணுறோம், வித்தவுட் மெட்டீரியலோடையும் பண்ணுறோம். டிராயிங் போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டு தருகிறோம். அதுபோல் வந்து கன்சல்டன்ட் ஒர்க் பண்ணாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு பண்ணி தருகிறோம். யாருனாச்சும் ஒரு எலக்ட்ரீஷியன் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் உங்கள் உங்களுடைய சைட்டுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு கன்சல்டன்ட் ஒர்க்கு அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையா அதில் வந்து பார்த்து சொல்லுவோம். எந்தெந்த ஒயர் கரெக்டாக போடணும், எது எதுக்கு எந்த ஒயர் போடணும், இன்கமிங் என்ன போடணும், எம்சிபி என்ன போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கிளியராக உங்களுக்கு டிராயிங்கோட கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து சார்ஜஸ் அப்ளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.